Hi friends, welcome back to our rithuvlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னம்னா, இந்த vlog வந்து நான் ஃப்ரைடேவும் சாட்டர்டேவும் எடுத்ததுங்க. எனக்கு இந்த ரெண்டு நாள் எப்படி போயிருக்கு அப்படின்னு சொல்லி தாங்க இந்த வீடியோவில் போய் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு நீங்கள் தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. இப்போ வாங்க vlog-ஐ கண்டினியூ பண்ணலாம். மகிழினி கிட்ஸ் வேரில் கொஞ்சம் நான் ஃபீடிங்லாம் வந்து ஸ்டாக் வந்து தீந்துருச்சுங்க. நம்ம வந்து மேனுஃபேக்சரிங் யூனிட்டில் ரெடி பண்ண சொன்ன ஸ்டாக்கும் வந்து ரெடி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இன்றைக்கி ஆக்சுவலாக வந்து அது எடுக்கிறதுக்கு தான் கிளம்புறேன். ரித்வினையும் வந்து ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு பாப்பாவை விட்டுட்டு நானும் மணி மட்டும் போகலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தாங்க. எங்கள் நேரம் இன்றைக்கி ஃப்ரைடே அதுமா பார்த்தா குட் ஃப்ரைடே அப்படின்றனால ரித்வினுக்கு ஸ்கூல் லீவு அப்படின்னு சொல்லிட்டாங்க. தம்பியை வீட்டில் விட்டுட்டு போனோம் அப்படின்னா கண்டிப்பாக சண்டை கட்டிகிட்டே இருப்பான் அப்படின்றதுக்காண்டி ரித்வினையும் சேர்த்தி வந்து நான் கூட்டிகிட்டு போகிறேன். மகிழனியை சமாதானம் பண்ணி அப்பா இருக்கார் வீட்டில், அத்தை கையிலெல்லாம் இருக்கனால அமைதியாக இருந்துக்குவா. தம்பியை மட்டும் கூட்டிகிட்டு நான் கிளம்பிட்டேன். ஹாய் சொல்லு. பாப்பா விட்டுட்டு வந்துட்டோமே, பாப்பா அழுகுமா அழுகாதா? அழுகட்டுமா? பாவம்லையாடா. அங்கே ஒரு கார் ரிவர்ஸில் எடுக்குது, தெரியுதா இல்லையா? மணி வந்து தாராபுரம் வந்துடுறேன், நீங்கள் ரெண்டு பேர் வந்து பஸ் ஏறி தாராபுரம் வந்துருங்க அப்படின்னு சொன்னார். ஸோ வந்து நாங்களும் வந்து கரெக்டாக அவர் அங்கே பேக்கரியிலேருந்து கிளம்புனாரு. எங்கள் பஸ் வந்து கிராஸ் ஆச்சுங்க. பாரு அப்பா யார்கிட்ட ஃபோனில் பேசிக்கிட்டே வந்துக்கிட்டு இருக்குடா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். நாங்களும் இறங்கி வந்து பஸ் ஸ்டாண்டில் இறங்கி அடுத்து வந்து காருக்கு மாறுறதுக்கு இறங்கிட்டோம் தாராபுரத்தில். இல்லைப்பா
சாப்பாடு செலவு.
ஓ ஏறுமா. நீ கதை பேசிக்கிட்டே வண்டி ஓட்டினதை கூட நாங்கள் ரெக்கார்டு பண்ணியிருக்கோம்.
எப்படி ரெக்கார்ட் பண்ணுவீங்க?
நாங்கள் பண்ணோம்லையா தம்பி?
எந்த பஸ்ஸில் பார்த்தீங்க?
பார்த்தோம்ல தம்பி, கதை பேசிக்கிட்டே சிரிச்சுக்கிட்டே பல்ல காட்டிட்டே வண்டி ஓட்டிட்டு வர அண்ணே.
ம் பெங்களூர் போகிறோம்.
பெங்களூர் எதுக்கு?
டூர் பெங்களூர் போய் டூர் போக போகிறோம் நாங்கள்.
அதுக்கு தான் லீவு சேர்த்தி வச்ச.
அதுக்கெல்லாம் லீவ் சேர்த்துல நான் மெடிக்கல் லீவ் போட போகிறேன்.
எப்ப இருந்து?
மே மாதம் போட போகிறேன்.
ஆஹா,
திடீர்னு பஸ்ஸில் தூங்கிட்டு வந்தேன், தூங்காம வந்தியா?
என்ன பாட்டு பாடுற?
ரித்வின் வந்து செம பயம் பயந்துட்டாங்க. ஏன்னா கா நல்லா தூங்கிட்டு இருக்கான் அப்படின்றதுக்காண்டி சரி கார்லேயே தூங்கட்டும், ஆஃபீஸ்க்கு முன்னாடி நாங்களும் நிப்பாட்டிட்டு உள்ளே போய் யூனிட்டில் வந்து எடுத்துகிட்டு இருந்தோம். பட் வந்து எந்திரிச்சிட்டு காரை விட்டும் இறங்கல, பயங்கர அழு அழுதுட்டான், எங்கேயோ விட்டுட்டு போயிட்டாங்க அப்படின்ற மாதிரி. சாரிடா அப்படின்னு சொல்லி சமாதானம் பண்ணி அவனை வச்சு சரி லன்ச் டைம் வந்துருச்சு, கையோட லஞ்சையும் சாப்பிட்டுட்டு அடுத்து வந்து மெட்டர்னிட்டிலாம் எடுக்கிறதுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் லஞ்ச் சாப்பிட வந்துட்டோம். என்ன சொன்னாங்க கேட்டியா?
ம்
என்ன சொன்னாங்க கேட்டியா?
என்ன சொல்றியா? என்ன சொன்னியா?
போட்டிருக்க மாட்டாங்களே.
போட்டிருக்கு, ஸ்பூன் போட்டிருக்கு. வெயில் நல்லா சுல்லுன்னு அடிக்குது.
நாங்களும் எங்களோட பர்ச்சேசிங் எல்லாம் முடிச்சுட்டு ரிட்டன் வந்து வீட்டுக்கு வந்து கிளம்பிட்டோங்க. நாங்கள் அங்கேருந்து கிளம்பியிலே டைம் வந்து ஃபைவ் ஓ கிளாக் ஆயிடுச்சு. கொஞ்சம் தெரிஞ்சவங்க கடையில் போய் கொஞ்சம் நேரம் உட்காந்துட்டு அவங்க கடையில் வந்து பெட்ஷீட் கவர் இதெல்லாம் வாங்கிட்டு வர்றதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிருச்சு.
மூட்டையெல்லாம் தூக்கிட்டு வந்திருக்கோம்.
என்ன தூக்கிட்டு வந்திருக்கோம்?
மூட்டைய தூக்கிட்டு வந்திருக்கோம். மூட்டை.
மூட்டை மூட்டையாக தூக்கிட்டு வந்திருக்கோமா? அது இல்லாமல் ரித்வினுக்கு வேற ஜீன்ஸ் பேண்ட் வாங்கியாச்சுங்க.
ஆமா, இந்த மூட்டை வேற.
அந்த மூட்டையும் வேறையாமா.
இந்த
அப்பாவுக்கு ஒன்று வாங்கலைன்னு காண்டில் வருது.
ம்
அப்பாவுக்கு ரெண்டு கையில் வேஸ்ட் வாங்கியாச்சு.
அப்பாக்கு வந்து ஒரு அப்பாக்கு தானே ஒரு ஜீன்ஸ் பேண்ட் இருக்கு. நிறைய ஜீன்ஸ் இருக்கு.
டேய், டயத்தை பாரு, மணி எத்தனை ஆச்சுன்னு? அஞ்சு. வீட்டுக்கு போக.
கொல்ல ஜீன்ஸ் பேண்ட் இருக்கு அப்பா.
அஞ்சு மணி ஆச்சாமாடா. டீ குடிச்சாச்சு, என்ன வீட்டுக்கு தானே நேரா.
ஏம்மா பெரிய
ஓ, ஆண்டி விட்டியா?
ரிட்டன் வரையில் செம்ம மழைங்க. நல்லா வெயிலுக்கு தகுந்த மாதிரி மழையும் பெய்யுதுல அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தோம். ஆனால் குறிப்பிட்ட இடத்துல மேகம் இருக்க இடத்துல மட்டும் நல்லா ஃபோர்ஸாக சரியான மழை. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் தூரத்தில் மழையே இல்லை. ரோடே தெரியல, பார்த்துட்டேன், ரோடே தெரியலையா?
சைடுல ஃபுல்லாக தண்ணி வருது.
ஏய், அங்க டூ வீலர் மேல
நான் என்ன பண்றேன், தண்ணி அப்படி நிக்குது.
ஜாலியா இருக்கா? அங்க பாப்பா என்ன பண்ணிட்டு இருக்குன்னு தெரியல,
மழையில நனைஞ்சிட்டு இருக்கோம்.
மழையில நனைஞ்சுக்கிட்டு இருக்குமா?
ஆமா, எப்ப அங்க போ.
ஏ அவ்வளோதான், அதுக்கப்புறம் கீழே வந்துடணும்.
இங்க பாரு, இங்க பாரு.
என்ன அது?
ஜூஸ், இந்த ஜூஸ், இந்த இந்த ஜூஸ் நல்லா இருக்கும்.
ஏய் மகிழினிட்ட ஆக்சுவலாக வந்து அண்ணாவோட பேரண்ட்ஸ் மீட்டிங்க்காக போயிட்டு வரேன் பாப்பா, அண்ணாவை நல்லா மேண்டிட்ட மாட்டி விட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போய் சொல்லிட்டு தாங்க வந்து போயிருந்தோம். வந்தோடனேயே வேகமாக அவங்க அண்ணனை போய் பார்க்கறதுக்காக எந்திரிச்சு ஓடுறா. கார் ஃபுல்லாக ஸ்டாக் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. வந்தோடனேயே ஸ்பாட்லேயே வந்து கவுண்ட் பண்ணி அதை வைக்க வேண்டிய இடத்துல வந்து வச்சாச்சு.
பேலன்ஸ் வந்து ரேக்கே பத்தலை. ஏன்னா இந்த வாட்டி அவ்வளோ பல்க் பர்ச்சேசிங்காக பண்ணிட்டு வந்திருக்கோம். நான் ஃபீடிங்கில் ஒரு த்ரீ கலர்ஸ் அடுத்த வீ நெக்கில் வந்து ரெடியாகி நம்ம லான்ச் பண்ணியாச்சுங்க. அடுத்தடுத்த கலர்ஸ் வந்து ரெடி ஆகிட்டே இருக்குது. ஃபஸ்ட்டு இந்த த்ரீ கலர்ஸில் வந்து ரெடி ஸ்டாக்கில் இருந்தனால எடுத்துகிட்டு வந்திருக்கோம். பாதி பேலன்ஸ் பத்தாதனால லாப்லேயும் எடுத்து வச்சுருக்கோம். இந்த வீடியோஸ் ஆக்சுவலாக நான் நெக்ஸ்ட் டே மார்னிங் சாட்டர்டே காலையில் எழுந்திரிச்சு எடுத்ததுங்க. ஃபோட்டோஷூட் வந்து பண்ணாமல் இருந்துச்சு. கையோடு வந்து எனக்கு கொடுத்துருந்த சாம்பிள் பீஸில் வச்சு ஃபோட்டோஷூட் மட்டும் பண்ணியாச்சு. வாங்கியிருந்த கஸ்டமர் ஒரு ரெண்டு மூணு பேர்த்துக்கு மேலே வாட்டர் பாட்டிலோட குவாலிட்டி நல்லா இருக்குக்கா அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. எனக்கு வந்து இப்போ தனியாக டிஎம்மில் வந்து நிறைய பேர் வந்து வாட்டர் பாட்டில் தனியாக சேல்ஸ் பண்ணுவீங்களாக்கா அப்படின்னு சொல்லியும் என்கொயரி வந்துட்டுருக்கு. ஸோ வந்து மணிகிட்ட ப்ரிஃபர் பண்ணோம். மணியும் வந்து சரி ஓகே பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஒன் லிட்டர் கெப்பாசிட்டியுடைய ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் வாட்டர் பாட்டிலை நம்மளோட பேஜில் ஜஸ்ட் வந்து டூ ஃபிஃப்டி ஃப்ரீ ஷிப்பிங்கில் ஆல் ஓவர் இந்தியா வந்து பண்ண போகிறோம். ஸோ உங்களுக்கு யாருக்காச்சும் வாட்டர் பாட்டில் மட்டும் தனியாக வேணும்னு சொல்லி நினச்சிங்க அப்படின்னா நம்மளோட வாட்ஸ்அப் நம்பருக்கு வேணால் டிஎம் பண்ணுங்கள். ஸ்டாக்கெல்லாம் வந்து சிஸ்டம்லேயும் இப்போ வந்து அப்டேட் பண்ணி வச்சிடுறதுங்க. நான் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் வந்திருந்த ஆர்டருக்கான பில்லெல்லாம் வந்து வேலைக்கு வர அக்கா வந்து அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. நான் ஃபீடிங் புது கலரை ஆக்சுவலாக வந்து கஸ்டமருக்கு டேரெக்டாக வரவங்களுக்காண்டி ஃபோட்டோவாக நாங்கள் வந்து ஷேர் பண்ணிகிட்ருக்கோம். நம்மளோட இன்ஸ்டா பேஜை ஃபாலோ பண்ணாமல் இருந்தீங்கன்னா ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா ரெகுலர் அப்டேட்ஸ் வந்து அதில் போட்டுக்கிட்டே இருப்போம்.
அத்தை, உன்கிட்ட ஏதாச்சும் வேற கண்ட்ரியோட காசு இருக்கா?
ம் என்கிட்ட இந்தியா கண்ட்ரியோட காசே இல்லை. நான் இன்னும் எங்கிட்டு போகிறது வேற கண்ட்ரியோட காசுக்கு?
என்கிட்ட வந்து அமெரிக்கன் டாலர் இருக்குது,
ம்
அரபிக் டாலர் இருக்குது, மால்தீவ்ஸ்லேருந்து ஒரு இது இருக்குது,
இந்த அப்படியே
டிக்சன் மாமா கொடுத்தது.
ம் என்ன காசு வச்சு என்ன பண்ண போறேன்?
சேர்த்து வைக்க போகிறேன்.
சேர்த்து வச்சு வெளிநாடு போக போறியா?
ம்,
ம்
இங்க பாத்தீங்க துப்பாக்கி டும்.
சும்மா.
ஐம்பது காசு இருபத்தஞ்சு காசு அந்த காசுலாம் இருக்கு. எங்களோட இந்த உண்டியில இருக்கு.
இங்க பாத்தீங்களா துப்பாக்கி டெவிலோடுங்க.
மகிழினி இன்னைக்கு காலையிலேருந்து தூங்கவே இல்லைங்க. ம ஈவினிங்க்கு மேலே ஒரு ஃபைவ் ஓ கிளாக்லாம் தூங்கிட்டா. தூங்கி எந்திரிச்சு வந்தோன்னே வந்து கயல்விழி விளையாட போயிட்டாங்க. கயலக்காவை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே அழுக. ராஜாத்தியத்தை தான் வர சொல்லிச்சு பாப்பா, அதனால் அக்கா போயிருச்சுன்னு சொல்லிட்டு இருந்தேன். ரேவதியத்தை கூட்டிகிட்டு போயிட்டாங்க கயல் அக்காவை. சரி வா, கயலக்காவை போய் கூட்டிகிட்டு வரலாம் வா, ஊருக்கு வாக்கான்னு சொல்லலாம். கயலக்கா வந்துட்டா. அடியே என்ன வரைக்கும் அழு அழுன்னு அழுதுட்டாடி.
அழுதியா பாப்பா?
உன்னைய காணாங்கானு அழுதாடி.
நான் மேல மொட்டை மாடி போய் விளையாண்டுட்டு இருந்தேன்.
அப்போ உன்னைய கயலக்கா கயலக்கான்னு கூப்பிட்டது உனக்கு கேட்கவே இல்லையா நடிப்புக்காரி?
ஏ மேல பாப்புக்கா மொட்டை மாடியில் உட்காந்து அந்த வீ
பாரு அந்த பிள்ளை எவ்வளோ ஆளு அழுதுருக்குன்னு.
ஐயோ தங்க இல்லவா?
ஐயோ கோவம் வந்துருச்சுடி. சாரி சொல்றீ.
சாரி தங்க பிள்ளை.
எந்திரிச்சதுலேருந்து கையில என்னைய கூட இன்னைக்கு தேடலை. போயிரு அவங்க வீட்டுக்கு. ஆ போறியா? உனக்கு அம்மா வேணுமா கயலக்கா வேணுமா?
எப்ப பாப்பா எந்திரிச்ச நீ?
பாப்பா உனக்கு அம்மா வேணுமா கயல் வேணுமா?
எனக்கு அம்மா தான் வேணும்.
உனக்கு உனக்கு
ஐயோ, என்னடா
என்னடா நேரத்துல
ஏய் உனக்கு யார் வேணும்?
ஓட்டிட்டு தான் போயிருக்கீங்க மேடம்.
ஏய்
அப்போ உனக்கு அப்பா பிடிக்குமா, அம்மா பிடிக்குமா, இல்லை கைலாக்கா பிடிக்குமா? உண்மையா?
சொன்னா நான் விட மாட்டேன்ல, அதனால என்னென்ன நடிப்புக்கிற அவரு.
<laughs>
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்ல நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நாளைக்கு வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பார்க்கலாம். Thank you for வாட்சிங் this video. Bye.